உங்கள் நரம்புகள் பலவீனமாக இருப்பதை உணர்கிறீர்களா? இந்த 8 சூப்பர் ஃபுட் உங்கள் நரம்பு மண்டலத்தை இரும்பு கம்பிகள் போல வலிமைப்படுத்தும். முதல் உணவு உங்களை அதிர்ச்சியே அடைய வைக்கும். வாங்க, அது என்ன உணவு அப்படின்னு பார்க்கலாம். கொய்யா. பொட்டாசியம் நிறைந்த இது நரம்பு தூண்டுதல்களை 30% வேகப்படுத்துகிறது. ஒரு கொய்யாவில் 9750 மில்லி கிராம் பொட்டாசியம் உள்ளது. வால்நட்ஸ். மெக்னீசியம் நிறைந்த இது நரம்பு இறுக்கத்தை 40% குறைக்கிறது. இரவு தூங்குவதற்கு முன் 10 வால்நட் சாப்பிடுவோம். முட்டையின் மஞ்சள் கரு. முட்டையில் உள்ள கோலின் நரம்பு உறைகளை பலப்படுத்துகிறது. ஒரு முட்டையில் 147 மில்லிகிராம் கோலின் உள்ளது. வெள்ளை பூசணிக்காய். வெள்ளை பூசணிக்காயில் வைட்டமின் B12 உள்ளது. இது நரம்புகளை சரி செய்கிறது. சீரகம். சீரகத்தில் உள்ள இரும்பு சத்து நரம்புகளுக்கு ஆக்சிஜன் ஏற்றத்தை 25% அதிகரிக்கிறது. சீரகத்தை வறுத்து பொடி செய்து பயன்படுத்தலாம். சூரியகாந்தி விதைகள். சூரியகாந்தி விதைகளில் வைட்டமின் இ உள்ளது. நரம்பு இழைகளை ஆக்சிடேட்டிவ் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. கீரை வகைகள். கீரையில் ஃபோலிக் அமிலம் நிறைந்துள்ளது. இது நரம்புகளை பலப்படுத்துகிறது. ஒரு கப் கீரை தினசரி தேவையின் 65% வரை ஈடு செய்யும். சால்மன் மீன். சால்மன் மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிரம்பியுள்ளன. இது நரம்பு எரிச்சலை 50% குறைக்கிறது. வாரத்திற்கு 2 முறை சாப்பிடுவோம். இந்த உணவுகள் உங்கள் நரம்புகளுக்கு இயற்கையான டானிக் போல செயல்படும். தினமும் 2 முதல் 3 உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்தால் 2 வாரங்களில் நரம்பு வலிமையில் வித்தியாசத்தை நீங்கள் உணரலாம். இந்த லிஸ்ட்டை சேவ் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் நரம்பு பிரச்சனைகளுக்கு இது இயற்கையான தீர்வு. நீங்கள் உங்கள் அனுபவத்தை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்க. கடுமையான நரம்பு பிரச்சனை இருந்தால் முதலில் நீங்கள் மருத்துவரை அணுக வேண்டும்.